இறைவன் மிகப்பெரியவன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேஎம்டி ஹாஸ்பிட்டல் இங்கே வந்திருக்கும் போது அம்மா கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அப்போ கேஎம்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கும் போது இங்கே உட்காந்து தொழுக வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு. உட்காந்து அவசர அவசரமாக வக்து போயிடக்கூடாதுன்னு தொழுதுட்டு போனோம். ஆஹ் போகும்போது ஒரு ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு போனோம். அந்த ஆட்டோ டிரைவர் சொன்னார், இந்த கல்லை நான் தான் இங்கே கொண்டு வந்து போட்டேன். அப்படி போடும்போது ம மக்கள் உட்காரணுங்கிறதுக்காக தான் இந்த கல்லை கொண்டு வந்து நான் போட்டேன். அப்படி போடும்போது என் கையை வந்து சிராச்சிருச்சு, நல்ல காயமாயிருச்சு. அப்ப நினைச்சேன், இந்த வேண்டாத வேலையை இன்னைக்கு செய்வானே அப்படின்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அன்னைக்கு அவ்வளோ பெயினா இருந்துச்சு எனக்கு, ஆட்டோ வேற ஓட்டணும் இல்லையா. ஆனா இன்னைக்கு லாத்தா வந்து இங்க உட்காந்து தொழுகும் போது, சகோதரி இங்க உட்காந்து தொழுகும் போது, மாஷா அல்லாஹ், நான் அவ்வளோ சந்தோஷப்படுறேன் அந்த நிகழ்வுக்காக. அன்னைக்கு எனக்கு காயம்பட்டதுக்காக இன்னைக்கு நான் அவ்வளோ சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, மனிதனுடைய மனநிலை, இறைவன் எல்லாவற்றையுமே ஏற்கனவே ஏதோ ஒரு நன்மைக்காகவே நல்லடியார்களுக்கு செய்வான் அப்படிங்கிறதனோட நம்பிக்கை இந்த மாதிரியான பொழுதுகள்ல இன்னும் இன்னும் வலுப்படுகிறது. எவ்வளோ பேர் இங்க உட்காரலாம், இளைப்பாறலாம், எவ்வளோ பேர் இங்க உட்காரலாம், நல்ல விஷயங்களை வந்து பேசலாம். அப்ப இந்த கல்லும், இந்த இளைப்பாறக்கூடிய, இந்த உட்கார்றதுக்கு இடம் தரக்கூடிய இந்த அமர்வு கல்லும் கூட ஆஹ் இறைவன் நமக்காக உருவாக்கி தந்திருக்கிறான் ஏதோ ஒரு பொழுதுல. அதுக்காக ஒருத்தர் வழிதாங்கியிருக்காரு அப்படிங்கும்போது எல்லாவற்றையுமே இறைவன் நமக்காக ஏற்படுத்துகிறான், அதற்காக யாரையோ தயார் செய்து வைத்திருக்கிறான்ங்கிற அழகிய படிப்பினை இந்த நிகழ்வின் மூலமாக அந்த ஆட்டோ ஓட்டுகிற அந்த காயம்பட்ட அந்த சகோதரருக்கு, இந்த கல்லை கொண்டு வந்து போட்டவருக்கு ஜசாக்கல்லா ஹைர். இதற்கான நன்மையின் பல மடங்கு கூலி உங்களுக்கு நிச்சயம் உண்டு, உங்களுடைய ஈமானை பொருட்டு. இறைவன் மிகப்பெரியவன்.